Sun டிவியோட சன் குடும்ப விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ரொம்பவே கிராண்டாக நடந்துட்டுருக்கு. ஜவஹர்லால் நெஹ்ரு ஸ்டேடியமில் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் இப்போ கிராண்டாக நடந்துட்டுருக்கு. சன் டிவி சீரியல் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்திருக்காங்க. அங்கே எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் நந்தினி இப்போ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் இருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ட்ராவல் பண்ணுறப்போ, அவார்ட் ஃபங்க்ஷனில் ஸ்டேடியமில் இருக்கிறப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் நந்தினி மட்டும் கிடையாது, விஜய் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க ஸ்ருதி, செந்தில், இப்படி மூன்று முடிச்சு சீரியல் டீம் எல்லாருமே இப்போ சன் குடும்ப விருதுகள் நிகழ்ச்சியில தான் இருக்காங்க. அங்கேருந்து நமக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பார்த்துட்டு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சூர்யா நந்தினி இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் இந்த சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் என்ன அவார்டு வாங்க போகுது, சூர்யா நந்தினி இந்த கேரக்டருக்கு அவார்டு கிடைக்குமா, இந்த ஜோடிக்கு அவார்டு கிடைக்குமா அப்படின்னுட்டு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எந்த சீரியலுக்கு என்னென்ன அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்றத அப்டேட் நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிடைச்சிடும். நிஜமாவே மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீரியல் என்ன அவார்டு வாங்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. நந்தினி இந்த ஃபங்க்ஷனில் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. நேத்தே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நந்தினி ஜவஹர்லால் நேரு ஸ்டூடியத்தில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்ப எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த ஒரு சன் குடும்ப விருதுகள் நிகழ்ச்சி ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நந்தினியோட பர்ஃபார்மன்ஸ் மூன்று முடிச்சு சீரியல் ஏதாவது அவார்டு வாங்குமா, இதை பார்க்கறதுக்கு தான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சன் குடும்ப விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மூன்று முடிச்சு சீரியல் என்ன அவார்டு வாங்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.